அம்மாவோட அருளை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தையே இல்லைங்க. இந்த புடவையில பாருங்களேன், வாராஹி அம்மா ஃபோட்டோ தான் இது. ஃபோட்டோ வச்சு தான் நாங்கள் வீட்டில் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அம்மாவை வழிபடுறோம். ஃபோட்டோ தான் இது. ஃபோட்டோவில் அந்த புடவைய பாருங்களேன் எப்படி விழுந்திருக்குன்னு. நான் சும்மா ஜஸ்ட்டு வீடியோ எடுத்தேன் ஃபோட்டோவை அம்மாவை வந்து. அந்த ஃபோட்டோவில் வந்து புடவை எப்படி விழுந்திருக்கு பாருங்களேன். அந்த ஃபோட்டோவில் அந்த புடவைய பார்த்தோன்னே எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுங்க. இங்கே பாருங்களேன், அந்த ஃபோட்டோவில் அந்த புடவைய பாருங்களேன். அம்மாவே நேரடியாக வந்து உட்காந்துருக்கும் போது நம்ம உட்காந்துருந்தா அப்படி நார்மலாக புடவை தெரியும், அது மாதிரி தெரியுது பாருங்கள். இதுலேயே தெரியுது அம்மா அருள் நிலைச்சிருக்குன்னு இதுலேயே தெரியுது. வீட்டில் அம்மா குடியிருக்காங்கன்னு தெரியுது. வாராஹி அம்மா கும்பிட்டோம்னா வாராஹி அம்மா நேரடியாகவே காட்சி தருவாங்க. நானே ஒரு நிமிஷத்தில் அழுதுட்டேன். அம்மாவோட மகிமையே மகிமை தான். இது ஃபோட்டோ தான் இது. அந்த ஃபோட்டோவில் அந்த புடவைய பார்த்தாலே தெரியுது அம்மா வந்து அந்த ஃபோட்டோ நல்லா பாருங்கள். அம்மா கண்ணை பாருங்கள், அம்மா இந்த புடவைய பாருங்களேன், அந்த புடவை சுருக்கத்தை கீழே புடவை சுருக்கத்தை பாருங்களேன். அம்மா உட்காந்துருக்க நேரடியாகவே அம்மா உட்காந்துருக்க மாதிரி எனக்கு காட்சி தெரியுது. என் கண்ணுக்கு அப்படி தான் தெரியுது, எல்லாருக்குமே அப்படி தான் தெரியும். அம்மா அப்படி தான் உட்காந்துருக்காங்க. அம்மா அருளே அருள் தாங்க. எதிரிகள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க, கடன் பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து நம்மளுக்கு துணையாக வந்து காப்பாற்றுவாங்க. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகின்னு.